நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம வெண்பா போட்டு வச்ச சதி திட்டத்தில் வசமாக சிக்கின போலி ரேணுகாவோட தலையெழுத்தை கண்டிப்பாக நம்ம விஜய் நம்ம கதிரேசனும் உண்டில்லைன்னு ஆக்கணுங்க. ஏன்னா இந்த போலி ரேணுகாவால் பாதிக்கப்பட்ட நம்ம மல்லிக்கு நடு தெருவில் ஒரு வாழ்க்கையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பயங்கரமான ஒரு குழப்பத்துக்கு காரணமாக நின்றுட்டு இருக்கிறது இந்த ரேணுகா தாங்க. ஆரம்பத்தில் இவளுடைய மனநிலை வந்துட்டு சரி பண்ணணும் தாங்க இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் நம்ம மல்லி கிட்டேருந்து நம்ம விஜயும் நம்ம வெண்பாவையும் பிரித்தாங்க. இந்த ஒரு கட்டத்தில் நம்ம மல்லியோட அண்ணன் இந்த பாபுக்கு உடம்பு முடியாத கண்டிஷன்லையும் பணம் கேட்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையிலையும் நம்ம விஜய் கிட்ட இவங்க வந்துட்டு என்கிட்ட இருந்து டைவர்ஸ் தான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு சூழ்நிலையில் இவங்க கிட்டேருந்து நான் சல்லி பைசா கூட வாங்கக்கூடாதுன்னு நம்ம மல்லி ஒரு ரூபா கூட நம்ம விஜய் கிட்ட பணமே கேட்காம, சரி உங்களுக்கு தேவை டைவர்ஸ் தானே, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தை வந்துட்டு பதிச்சுக்கிட்டு நம்ம விஜய் வந்துட்டு கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் தலையாட்டிட்டு அந்த ஒரு இடத்த விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம மல்லிக்கும் தெரியும், நம்ம விஜய்க்கும் தெரியும், நம்ம மல்லி மட்டும் இல்லைன்னா நம்ம வெண்பாவால் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னு. ஆனால் இந்த ஒரு உண்மை வந்துட்டு தெரிஞ்சும் நம்ம விஜய் வந்துட்டு எல்லாத்துக்கும் தயாராக தாங்க இந்த போலி ரேணுகாவோட மனநிலையை சரி பண்ணணும்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் இதை வந்துட்டு இப்படியே விடக்கூடாதுன்னு நம்ம வெண்பா ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சாங்க. அதுதாங்க இவங்க வந்துட்டு ஆள் இருக்கிற போது ஒரு வேஷமும் இல்லாத போது ஒரு வேஷமாக இருக்கிற இந்த ரேணுகா அதை வந்துட்டு கையுங்காலமாக வந்துட்டு சிக்க வைக்கணும். சிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் எவிடன்ஸை வந்துட்டு நம்ம மற்றவங்களுக்கு காமிச்சா மட்டும்தான் வந்துட்டு எல்லாருமே நம்புவாங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம வெண்பா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க வந்துட்டு யார் இல்லாத தருணத்தில் இவ வந்துட்டு குட்டி குழந்தை தானே, இவ போயிட்டு என்ன உண்மையை சொல்லிட போகிறான்னு இவ மத்தியிலே வந்துட்டு ரகுவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஒரு வழியை வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு இந்த ஒரு வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே மனோகரனும் இந்த அன்னபூர்ணி வந்துட்டு என் மேலே அளவு கடந்த ஒரு சந்தேகத்தை உண்டாக்கிட்டாங்க. மல்லியும் வர வர வந்துட்டு சந்தேகத்தில் தான் பார்த்துட்டு இருந்தா. கண்டிப்பாக நான் இன்னும் கொஞ்ச நாள் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா நான் வந்துட்டு கையும் காலமாக சிக்கிட்டு இருப்பேன். எப்படி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், இந்த ஒரு வீட்டுக்குள்ளே என்னை வந்துட்டு ஏன் என்னன்னு வந்துட்டு கேள்வி கேட்க ஒரு நாதி இல்லை. கண்டிப்பாக நம்ம வந்துட்டு போட்டு வச்சுட்டு இருக்கிற திட்டத்தை முடிச்சுட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு ஏமாற்றிட்டு போயிடலான்னு ரொம்ப நல்லாவே வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இவளுடைய உண்மையான சுயரூபத்தை நம்ம வெண்பா மூலியமாக தாங்க எல்லாருக்கும் தெரியுமே வரும். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம மல்லி வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கியிருக்காங்க, நம்ம வெண்பாவுக்காக எவ்வளோ விஷயத்தையும் இழந்திருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை கூட தெரியாமல் நம்ம விஜயோட அடிமுட்டாள்தனமான ஒரு காரியத்தில் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் பார்த்தீங்களன்னா நம்ம விஜய் வந்துட்டு அவசரப்பட்டு இந்த நிஷா சொல்கிறாங்க, இந்த கதிரேசன் சொல்கிறாங்கன்னு ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. நம்ம நிஷாவே சொல்லியிருந்தாலும் இல்லை கதிரேசனே சொல்லியிருந்தாலும் தலைகீழ நின்று இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம மல்லி வந்துட்டு பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு ஒத்துட்டு இருந்துருக்கக்கூடாது. அந்த ஒரு வீட்டில் மல்லி வந்துட்டு திரும்ப இருக்கணும். ஏன்னா என் சந்தோஷத்துக்கு இல்லைன்னா கூட இப்போ வந்துட்டு நான் உங்கள் சந்தோஷத்துக்கு இருக்கணும், ரேணுகாவை குணப்படுத்தணும்னு என்னை வந்துட்டு இருக்க சொல்கிறேங்க. ஆனால் வெண்பா வந்துட்டு சந்தோஷமாக இருக்கணும்னா அது ஒரே காரணம் இந்த மல்லியால் மட்டும்தான் முடியும். மல்லி வந்துட்டு இல்லைன்னா அவள் கண்டிப்பாக வெண்பா வந்துட்டு சந்தோஷமாக இருக்க மாட்டான்னு ஆணித்தனமாக நம்ம விஜய் சொல்கிற பதிலில் தாங்க நம்ம மல்லி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்கிறதும் வாழாததுமா இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு நம்ம விஜய் வந்துட்டு எல்லாத்துக்கும் சம்மதிப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு மேலேயும் அவமானப்பட்டு அந்த ஒரு வீட்டில் அசிங்கத்தோடு நம்ம மல்லி வாழ்கிறத விட்டுட்டு கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வருது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷம்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம நாகு இருந்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கிற உண்மை எதுவுமே தெரியாமல் அவசரப்பட்டு வந்துட்டு பாபுவோட உடம்பை வந்துட்டு காப்பாற்றணுன்றதுக்காக பணம் கேட்குறாங்க. ஆனால் அங்கே வந்துட்டு நம்ம மல்லி வாழ்கிறதா இல்லை வந்துட்டு வீட்டு விட்டு வெளியே வர்றதான்னு ஒரு முடிவே தெரியாமல் இருந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம மல்லிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். Thanks for.